Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதை நீ வார்த்தைகள் நான், அத்தியாயம் 7. அந்த ஊர் பிடித்திருப்பதைப் போல் அந்த அலுவலகமும் ரிதன்யாவிற்கு பிடித்து போனது. எல்லோரும் அவளிடம் நட்பாக பழகினர். அவளுடைய நட்பு வட்டம் இன்னும் பெருகிவிட்டது. விடுதியில் சிவானியும் அலுவலகத்தில் அஸ்வின், கபிலன், யாமினி மூவரும் அவளுக்கு நெருக்கமானார்கள். அந்த வார வெள்ளிக்கிழமை மறுநாள் பார்ட்டிக்கு செல்வதற்காக கபிலன் ரிதன்யாவை அழைத்தான். நான் எப்பவுமே போறது தான் ரிதி, ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ண மாட்டேன், சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு வந்துடுவேன், நீயும் வா, ஜாலியாக இருக்கும் யாமினி கூறினாள். அவளுக்கும் ஆசை பிறந்தது. சரி ஓகே வரேன் கபிலனிடம் தெளிவாக சொல்லிவிட்டாள். சும்மா வருவேன் அவ்வளவுதான், என்ன ட்ரிங்க் பண்ண சொல்லியெல்லாம் கம்பல் பண்ணக்கூடாது. சேச்சே அதெல்லாம் பண்ண மாட்டோம், நிறைய பேர் ட்ரிங்க் பண்ண மாட்டாங்க, நீ வந்தா நீயே பார்த்து தெரிஞ்சுக்குவ என்று சொல்லிவிட்டான். அஸ்வின் வரான் இல்ல? அவன் வரமாட்டான் என்றான் கபிலன். ஆமா, அவங்க மாமா திட்டுவாராம் என்றாள் யாமினி. கபிலனும் ரிதன்யாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். யாமினி அங்கிருந்து நகர்ந்த பின் கபிலனிடம் கேட்டாள், இது கூட பொய்தானா கபில்? இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனா இங்க போகக்கூடாது அங்க போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் அவன் மாமா எதுவும் சொல்ல மாட்டாரு. அப்போ இரு வரேன் என்றவள் அவன் அறைக்குள் நுழைந்தாள். வேலை செய்து கொண்டிருந்த அவனிடம் சென்று, அஸ்வின் நாளைக்கு பார்ட்டிக்கு போகலாமா, வரியா என்று கேட்டாள். அதெல்லாம் வேண்டாம். ஏன்? சொன்னா கேளு, எங்க மாமாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது, அப்புறம் என்ன பெல்ட்டாலேயே விளாசி தள்ளிடுவாரு. இடுப்பில் கையை வைத்து அவனை முறைத்தாள். டேய் உருட்டு லாரி, போதுண்டா, கபில் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான். அவன் பொய் சொல்றான். யாரு அவனா? அப்படியே ஒன்னு போட்டேன்னா பாரேன். இப்போ நீ வரப்போறியா இல்லையா? நான் போக போறேன். ஆச்சரியமாக அவளை பார்த்தான் அஸ்வின். ஏன் அப்படி பார்க்கற? எங்க எல்லார் கூடவும் ஒரு வாரமா தான் பழகுற, அதுக்குள்ள எல்லாரையும் நம்பி எப்படி போற? நான் எப்பவும் மத்தங்களை நம்ப மாட்டேன் அஸ்வின், என்ன நம்புவேன் அவ்வளவுதான். என்ன பாதுகாத்துக்க எனக்கு தெரியும். ரொம்ப நம்பிக்கைதான் என்று புன்னகையோடு சொல்லிவிட்டு மறுபடியும் கணினியில் தன் விழிகளை பதித்து கொண்டான். இப்போ என்ன, நான் போறது உனக்கு பயமா இருந்தா நீயும் வா, எனக்கு துணையா, எனக்கு பாதுகாப்பா. நல்லாதான் கோல் போடுற மானி என்றான் சின்ன சிரிப்போடு. சரி சொல்லு, வர முடியுமா முடியாதா? நீ கன்ஃபார்மா போறியா? ஆமா. சரி, உனக்காக வரேன். ஹேய் சூப்பர் அஸ்வின், சிறு குழந்தையைப் போல் குதூகலித்தாள் ரிதன்யா. அவள் வெளியில் செல்ல முனைய தடுத்து நிறுத்தினான் அஸ்வின். நான் வரேன்னு மட்டும் சொல்லு, உனக்காக வரேன்னு சொன்ன யார்கிட்டையும் சொல்லாத. ஏன்? அப்புறம் எல்லாரும் ஓட்டுவாங்க, என்னை வச்சு கிண்டல் பண்ணி சாகடிப்பாங்க. அப்போ கண்டிப்பா நான் அதைத்தான் சொல்லுவேன். ஏ பிசாசு என்று அவன் கத்திக்கொண்டே இருக்க அதனை கண்டுகொள்ளாமல் வெளியில் ஓடியவள் எல்லோரிடமும் அப்படியே சொல்லி வைத்தாள். இதனால் நேரப்போகும் பிரச்சனை அறியாமல் எல்லோரிடமும் சிரித்து பேசிக்கொண்டிருந்தாள் ரிதன்யா.
மாமா ஏதாச்சும் சொல்லுங்க மாமா. நான் என்ன சொல்லணும்? சரின்னு சொல்லுங்க, இல்லை வேண்டாம்னா போக வேண்டாம்னு சொல்லுங்க. இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? உன்னோட இஷ்டம்னு அர்த்தம், நான் தலையிட மாட்டேன்னு அர்த்தம். மாமா என்ன என்ன பாருங்களேன். என்னடா என் மேல நம்பிக்கை இல்லையா? உன் மேல நம்பிக்கை வைக்காம யார் மேல வைக்க போறேன்? ஆனா எனக்கு இது என்னவோ சரியா படல. இது வரைக்கும் நீ இந்த மாதிரி எல்லாம் எங்கேயும் போனதில்லை. அதனால ஆபீஸ்ல உனக்குன்னு ஒரு தனி மரியாதை மதிப்பு இருக்கு. அதை நீ இப்போ கெடுத்துக்குவியோன்னு ஒரு பயம். நீயும் 10ஓட 11னா எல்லார் மனசுலையும் மாறிடுவியோன்னு ஒரு எண்ணம். அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. மாமா அங்க போற எல்லாருமே ட்ரிங்க் பண்றதெல்லாம் இல்லை, பொண்ணுங்க கூட போறாங்க. இப்போ எல்லாம் பொண்ணுங்க கூட ட்ரிங்க் பண்றாங்க, தெரியாதா உனக்கு? எத்தனை பேரை நானே சவாரிக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? மாமா கபிலனும் கூட வரான். அவனே ஒரு தண்ணி வண்டி. சிரித்தான் அஸ்வின். கோபியின் கையை பிடித்து தன் முகம் பார்க்கச் செய்தவன், ரிதன்யான்னு சொன்னேன்ல மாமா, அவ போறா, அவளுக்காகத்தான் போறேன். எனக்கு என்னவோ அவளை தனியா அனுப்ப ஏதோ மாதிரி இருக்கு. அப்படி என்னடா ஒரு வாரம் பழகுனவ மேல அவ்வளவு அக்கறை? சம்திங் ஏதோ தோணுது மாமா. அப்பா அம்மா இல்லாத பொண்ணு இல்ல, மேபி அதனால கூட இருக்கலாம். அவளுக்கு அந்த பழக்கம் எல்லாம் இல்லையா? அதெல்லாம் இல்லை மாமா, ஏதோ உன்னோட நம்பிக்கை. போயிட்டு வா. Thanks மாமா. கோபியை அணைத்து விடுத்தான் அஸ்வின். எப்போ கிளம்புற? இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாமா. இங்க சாய்பாபா காலனியில தான் ரிதி ஒரு லேடிஸ் ஹாஸ்டல்ல தங்கியிருக்கா. அவளை போய் பிக்கப் பண்ணிக்கிட்டு போறேன். அவளுக்கு டிரைவ் பண்ண தெரியுமா? இல்லை மாமா, நான் தான் சொன்னேன் இல்லை, அவளோட அப்பா அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு. அப்போ இவளும் கூட தான் இருந்திருக்கா. அப்பா அம்மா இறந்ததை நேரில் பார்த்ததுக்கப்புறம் அவளுக்கு டிரைவ் பண்ண பயம். அன்னைக்கு அவளோட அப்பா தான் காரை ஓட்டிக்கிட்டு போனாராம். டிரைவ் பண்ணணும்னாலே அவ நர்வஸ் ஆகிடுவா. ஸோ அவ கற்றுக்கவும் இல்லை. அதனால தான் நானே அவளை கூட்டிக்கிட்டு போயிட்டு திருப்பி கூட்டிக்கிட்டு வந்து விட்டுடுவேன். சரி பத்திரம், எனக்கு அந்த ஃபார்ம் ஹவுஸ் லொக்கேஷன் ஷேர் பண்ணிவிடு. லேட் ஆச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணணும். இல்லைன்னா நான் நேராக அங்கே வந்துடுவேன், தெரியும் இல்லை? Don't worry மாமா, அந்த அளவுக்கு உங்களை அலைய விட மாட்டேன். நானே சீக்கிரம் வந்துடுவேன். சரி பத்திரம் என்று மீண்டும் 2-3 முறை எச்சரித்து விட்டே சவாரிக்கு கிளம்பினான் கோபி. பெருமூச்சு ஒன்றை விடுத்து விட்டு தயாராக ஆரம்பித்தான் அஸ்வின். நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருந்தாலும் விதியின் நிகழ்வை மாற்றிவிட முடியுமா என்ன? நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.